பண்ணணும்னு தோன்றதுன்னா அவளுடைய தபஸு அப்படி ஒரு தபஸ் இருந்திருக்கு. அந்த தபஸானது உலகத்துக்கு முழுக்க ஒரு பெரிய ரட்சையாக இருந்திருக்கு. எல்லா மதத்தை சேர்ந்தவாளையும் மனசை போய் கவர்ந்திருக்கு, நாஸ்திகர்களை முதற்கொண்டு கவர்ந்திருக்கு. இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒருத்தர் பெரியவாள்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி என்னை ப என் பத்னியை கூட்டின்னு வரணும், தரிசனத்துக்கு கூட்டின்னு வரலாமான்னு கேட்டாராம். உன் பத்னி கோஷாஸ்திரி இல்லையான்னு கேட்டிருக்கா பெரியவா. இந்த இஜாபுன்னு சொல்கிறாளோன்னு இப்போ அவளுக்கு சம்பிரதாயமாக அவள் ஸ்திரீகள் எல்லாரும் இந்த முகத்தை மூடின்னு தான் வரணும். பாக்கி இருக்கிறவாளுக்கு தான் கோஷாஸ்திரி, பெரியவாளுக்கு இல்லைன்னு விட்டார் அவர். ஏன்னா உங்களை நான் வேறு மதத்தை சேர்ந்த ஒரு மத குருவாக பார்க்கல, உங்களை பார்க்குறது அல்லாவை பார்க்குற மாதிரி இருக்குது எனக்கு, எனக்கு பத்னியை கொண்டு வரதுக்கு அனுமதி வேணும்னு கேட்டார். அதே மாதிரி ஒரு சமயம் ஒரு புத்த பிக்ஷு வந்துட்டு போனார். புத்த பிக்ஷு வந்துட்டு காதோடு ஏதோ சொல்லிட்டு போயிட்டார். அவருக்கு கிட்டக்க காதோடனா காதோடு அப்படி இல்லை, அந்த கிட்டக்க வந்து யாருக்கும் கேட்காதபடி ஏதோ சொல்லிட்டு போயிட்டார். இவர் என்ன சொல்லியிருக்கார் பெரியவாள்கிட்ட அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு க்யூரியாசிட்டி. பெரியவாள்கிட்ட போய் என்ன கேட்கறது, பெரியவாளை முள்ள அவாடா சொன்னால் தான் உண்டு. இந்த புத்தர் சொன்னது சரியில்லைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆதிசங்கர பகவத்பாதா சொன்னார்னு அந்த புத்தரையே எங்கிட்ட பார்க்குறேன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார் அப்படிங்கிற பெரியவா. நாஸ்திகவாதம் பண்ணக்கூடிய பார்ட்டி தலைவர் ஒருத்தர் அந்த காலத்தில் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் டேஸில் மேடை ஏறி தெய்வம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். அவள் குடும்பத்தோட பெரியவா தரிசனத்துக்கு வந்திருக்கா. அவருடைய பத் ஒரு மணல் பரப்பில் பெரியவா நின்றுட்டு ஏதோ பேசின்னு இருக்கா. பெரியவா கிளம்பி உள்ளே போன உடனே அந்த இடத்துலேருந்து செமெண்டட் ஃப்ளோர் இல்லை, ம மண்ணாக இருக்குது. அந்த மணலை எடுத்து தன்னுடைய புடவை முந்தானியில் கொஞ்சம் முடிச்சிருந்தா, அந்த அம்மாவை முடிச்சு போட்டுருந்தா. பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் கேட்டால், உங்கள் புருஷன் தெய்வம் கிடையாதுன்னு சொல்கிறார் மேடையில் ஏறி, நீங்கள் வந்து இந்த சாமியாருடைய பாததூளி எடுத்து போடுற, இது எங்கள் குடும்பத்துக்கு முழுக்க இந்த பாத இந்த பாததூளி தான் ரக்ஷன்னு சொல்லிட்டு போயிட்டு. அதாவது தெய்வம் கிடையாதுன்னு சொன்னவா கூட பெரியவாளை மாத்திரம் ஒத்துண்டா, தெய்வத்தை நாங்கள் ஒத்துக்கல. ராமர் கிடையாதுன்னு சொல்கிறவாள்லாம் ராம ராஜ்யத்தை ஐடிகல் ராஜ்யமாக ஒத்துக்கிற மாதிரி பெரியவாளை மாத்திரம் நாங்கள் ஒத்துக்கிறோம். நாஸ்திகர்கள் ஆஸ்திகர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி, இது வித்தியாசமே இல்லாமல் இருந்திருக்கா. வைஷ்ணவ சிம்மமாக இருந்த பிரதிவாதி பயங்கர அண்ணங்கராச்சாரியா சுவாமிகள்னு இருந்தார் காஞ்சிபுரத்தில். நான் தரிசனம் பண்ணிருக்கேன் ரொம்ப வாரம் முன்னாடி, ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி அங்கே பிரவச்சனத்துக்காக போயிருந்த பொழுது அவரை போய் தரிசனம் பண்ணிருக்கேன். அவர் வைஷ்ணவ சிம்மம் தான், சிம்மம் தான், பையனும் அத்தாரிட்டியாக இருந்தார். பெரியவாளோடு நடந்து போகிற பொழுது வயல் வழியாக கீழே தான் ஜலமாக இருக்குது. இவர் கூட வர்றார். தேவரீர், அவ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நீங்கள்னு சொல்ல மாட்டா, தேவரீர்னு தான் சொல்லுவாள். தேவரீர் ஒரு நிமிஷம் நிற்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டேன். சரி நின்றுட்டா பெரியவா. எதுக்காக நிற்க சொன்ன அடுத்தாப்புல என்ன பண்ணாங்க, பெரியவா பாதம் பட்ட அந்த தீர்த்தத்திலிருந்து சிரத்தில் புரோக்ஷணம் பண்ணிட்டாங்க. இது வந்து சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாத தீர்த்தம். அவ சம்பிரதாயத்தில், வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இந்த ஸ்மார்த்த சன்னியாசிகளையே ஒத்துக்கலை. ஏன்னா அத்வைத பரம்பரையில் வந்த சன்னியாசிகளுக்கு நம்ம சம்பிரதாயத்தில் சிக்கியும் கிடையாது, யஜ்ஞோபீதமும் கிடையாது. அதனால இந்த மாதிரி சன்னியாசிகளை பார்த்தா உடனே வஸ்திரத்தோட ஸ்நானம் பண்ணணும்னு இருக்குது அவ சம்பிரதாயத்தில். ஆனால் இவரை சாட்சாத் நாராயணா பார்க்க நாராயணனுடைய பாத தீர்த்தம்னு எடுத்து புரோக்ஷணம் பண்ணிட்டார். இந்த மாதிரி எந்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவாளாக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவாளாக இருந்தாலும், எந்த மதத்தையும் ஒத்துக்காத நாஸ்திகனாக இருந்தாலும் பெரியவாளை மாத்திரம் ஒத்துண்டா. சர்வ வேதாந்த சித்தாந்த சம்மதராக பெரியவா அப்படி இருந்திருக்கா. அந்த பெரியவாளுடைய